ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, அதாவது 2024 குரு பயிற்சி 12 ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி குரு பகவானுடைய சிறப்புகள் என்ன, குரு பகவானுக்கு உண்டான பொறுப்புகள் என்ன, குரு பகவானுக்கு உண்டான தன்மைகள் என்ன, குரு பகவானுக்கு உண்டான உண்மையான நிலைகள் என்ன அப்படிங்கிற விஷயத்தை ஓரளவு விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே நவ கிரகங்களில் இருக்கிற 9 கிரகங்களில் நவ கிரகங்களிலேயே சுப கிரகமாகவும் அனைத்து ராசிகளுக்கும் அணுகிரகமாக விளங்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த குரு பகவான் தான். அதாவது எந்த ராசியாக இருந்தாலும் எதிரி ராசியாக இருந்தாலும் அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் நல்லது பண்ணக்கூடிய உண்மையான ஒரு கோளாக இந்த குரு பகவான் அமைஞ்சிருக்கார் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. யாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஓரளவு மேன்மைகளை கொடுக்கக்கூடிய, இந்த உலகத்தில் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒருவர் செல்வத்தோடு அதிகாரத்தோடு கௌரவத்தோடு இந்த உலகத்தில் வளம் வரணும் அப்படின்னா அதற்கு குரு பகவானுடைய தயவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கணுங்கிற விஷயத்தை புரிய வைக்கக்கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் இருந்துட்டு இருக்கிறாரு. நவகிரக வரிசையில் பார்த்தீங்கன்னா மன்னவன், பொன்னவன், தனகாரகன், புத்தரகாரகன் அப்படிங்கிற ஆதிக்கம் குரு பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஒருவருக்கு தங்கம் சேரணும், செல்வம் சேரணும், கௌரவம் கிடைக்கணும், அதிகாரமான வகையில் இந்த உலகத்தில் வளம் வரணும் அப்படின்னா அதற்கு குரு பகவானுடைய ஒரு ஆதிக்கம் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான சந்தேகம் இல்லாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட குரு பகவான் இந்த வருஷம், அதாவது ஒரு ராசியில் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை, ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய, அதாவது தன்னுடைய ராசியில் குரு பகவானுக்குன்னு ஒரு ராசி இருக்கும் இல்லையா, தன்னுடைய சொந்த ராசியாக தனுசு ராசி மீன ராசியை ஆட்சி வீடாக, அதே சமயம் கடகம் அப்படிங்கிறது உச்ச வீடாக குரு பகவான் ஆதிக்கம் எடுத்துக்கிறாரு. இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் ஒருவருக்கு புத்தர சம்பத்த சௌபாக்கியங்களை கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்ற இந்த குரு பகவான், அந்த புத்திரர் நல் புத்திரர் அமையக்கூடிய பாக்கியத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த வருஷம் பயிற்சியாகும் பொழுது 2024 மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சியாகிறாரு. இப்படி பயிற்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் பொதுவாக நல்லது இருக்குதா அல்லது வேறு ஏதாவது தீமைகள் இருந்துட்டு இருக்குதா? குரு பயிற்சி அப்படிங்கிறது தன்னுடைய ஜாதகத்தில் இருக்கிற மற்ற கிரகங்கள் எப்படி இருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில் குரு பயிற்சி கொஞ்சமாவது நல்லது பண்ணுமா, இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமா, இந்த குரு பயிற்சி அப்படிங்கிறது நமக்கு வளர்ச்சியை கொடுக்குமா அப்படின்னு ஒவ்வொரு விதமான ஏக்கம் இருக்கும் இல்லையா? பொதுவாகவே ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த மாதிரியான பலாபலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இந்த பொது பலன் அப்படிங்கிற விஷயத்தில் குரு பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறதுனால ஓரளவு நன்மை அப்படிங்கிறத விட உண்மையான நன்மைகளை மென்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் குரு பகவான் ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதற்கு பல்வேறு காரணங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட நிகழ்ச்சியில் வந்து உங்களுக்கு சுருக்கமாக எளிமையாக புரிய வைக்கணும் அப்படின்னா, ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அதே மாதிரி இந்த குரு பகவான் வந்து தேவகுருவாக வந்துட்டு இருக்கிறாரு. ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அசுர குருவாக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. இந்த குரு பகவான் வந்து தேவ குருவாக சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போ ஜாதக ரீதியாக, சாஸ்திர ரீதியாக, வானவியல் ரீதியாக அசுரகுரு தேவகுரு சம்பந்தப்படும் பொழுது ஆச்சரியப்படும்படியான வளர்ச்சிகள் கிடைக்கும் அப்படிங்கிற சாஸ்திர விதிகளுக்கு உட்பட்டு எப்படி பார்த்தாலும் ஏனைய ராசிகளுக்கு ஏதாவது ஒரு வகையில் நன்மைகளை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு குரு பகவான் பயிற்சியாகிறாரு. பெயர்ச்சியாகக்கூடிய இந்த குரு பகவான் தான் இருக்கிற இடம் மட்டுமல்ல, தான் பார்க்கிற இடத்துக்கு வந்து பலன் அதிகமாக கொடுக்கக்கூடிய, நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய வல்லமை இருக்கிறதுனால 5, 7, 9 பார்வை பார்க்கக்கூடிய இந்த குரு பகவான் அனைத்து அம்சங்களிலும் அனைத்து ராசிகளுக்கும் ஏதாவது ஒரு வகையில் திரும்பவும் சொல்கிறேன், நன்மையை கொடுக்கக்கூடிய வல்லமையோடு தான் பயிற்சியாகிறார் அப்படிங்கிறத நம்ம உறுதியாகவே நம்பலாம். ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி காலம் அமையப்போகுது. இந்த மாதிரி அதாவது குரு பகவானுடைய சிறப்பு மட்டுமல்ல, குரு பகவானுக்கு உண்டான தன்மைகள் மட்டுமல்ல, குரு பகவானை வந்து எந்த நாளில் வழிபடலாம், குரு பகவானை வந்து எந்தெந்த ராசிக்கு வந்து உகந்ததாக இருந்துட்டு இருக்குது, இந்த குரு பயிற்சி எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க இருக்கிறாரு, அப்படி கொடுக்கக்கூடிய பலாபலன்களை சிந்தாமல் சிதறாமல் நம்ம வந்து கையில் எடுக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான வழிபாடுகளை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத உங்களுடைய அதாவது ராஜயோகம் யூடியூப்பில் போனீங்க அப்படின்னா நீங்கள் ராஜயோகம் டிவியில் வந்து தெளிவாக, விரிவாக, உறுதியாக, விளக்கமாக தெரிஞ்சுக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனிதனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.